அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் தனது நட்பு கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து எழுதும் தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியாக இருப்பதோடு நவ கிரகங்களிலே முதன்மையானவராக பார்க்கப்படுகிறார். சூரியன் இல்லை என்றால் நவ கிரகங்களில் ஆற்றல் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாகவே அள்ளி கொடுக்க போகிறார். அந்த வகையில் அதிரடியான மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தனது நட்பு கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். பொதுவாக அவர் மிக வலுவாக ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தர இயலாத அமைப்பு. ஆனால் அதே சமயம் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய பதினோராம் இடத்திலிருந்து தற்போது விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். எனவே உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே வீண் விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம் உண்டு. அதே போன்று திட்டமிட்டு எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. இது போன்ற விஷயங்கள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஆனால் அதே வேளையில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயமாக இவை அனைத்தையும் தவிர்த்து காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அவர் ராசியின் அதிபதியாக இருக்கிறார். ஆனால் அதே சமயம் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் தனது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறார். அது விரயஸ்தானம் என்பதால் உறுதியாகவே விரய செலவுகளை பிரம்மாண்டமான படைப்புகளாகவும் மிகப்பெரிய அளவில் ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய பல திட்டங்களை பல தொழில்களை துவங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். ஏனென்றால் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் பதிக்கிறார். எனவே அமோகமான மாற்றமும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை உறுதியாகவே தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக தங்களுடைய கையில்தான் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது யோகஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான நல்ல வெற்றி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உதாரணமாக ஒரு மிக பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசராக இருக்கக்கூடியவர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால், தனது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை தன்னுடைய கைகளை பயன்படுத்தி திறக்க வேண்டும். அந்த போட்டியில் வெற்றி பெற்றார் தனது ராஜ்யத்தின் ஒரு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கும் சிற்றரசராக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவரும் அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் வருகிறார்கள். ஆனால் ஒருவேளை இந்த போட்டியில் தோல்வியடைந்தால் நிச்சயமாக அதற்கு தண்டனையாக உங்களுடைய கைகள் இரண்டும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டவுடன் அனைவரும் அந்த போட்டியில் பங்கு பெறாமல் விலகுகிறார்கள். ஆனால் அதில் ஒருவர் மட்டும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக முன்னோக்கி செல்கிறார். அப்போது அவரை சூழ்ந்திருந்த மக்கள் பல வகையில் அவரை குழப்புகின்றனர். அந்த கதவிற்கு பின் மிக பெரிய யானை பலம் இருக்கலாம், அசாதாரண பலம் கொண்ட போர் வீரர்கள் இருக்கலாம், மிக பெரிய அளவில் தடுப்பு இருக்கலாம் என பல எச்சரித்து, அப்படி இருக்கும்போது உன்னால் திறக்க முடியாது, உன் கைகள் வெட்டப்பட்டு நடுரோட்டில் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு தான் நீ தள்ளப்படுவாய் என்று எச்சரிக்கின்றனர். அதை எதையும் அவன் பொருள்படுத்தாமல் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த கதவை திறக்க முயற்சி செய்கிறான். அது எளிதாக திறந்து விடுகிறது. பிறகு அவர் சிற்றரசராகவும் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசராகவும் மாறுகிறார். இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளில் தடையே இருக்காது, எளிதில் வெற்றி கிடைக்கும். ஆனால் இவ்வளவு தடை இருக்குமோ அவ்வளவு தடை இருக்குமோ என்ற குழப்பத்தில் பல பணிகளை நாம் முயற்சி செய்யாமலே விட்டுவிடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய திட்டம் எதுவாக இருந்தாலும் அவற்றை உறுதியாகவே முயற்சி செய்யுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் தசாபுத்திகள் மிகவும் வலுவாக இருப்பின் சூரியன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து எழுதும் தலைவிதியாவது அமைவது வீண் விரய செலவுகளை முதலீடுகளாகவும் சுப விரயங்களாகவும் மாற்ற முடியும். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே வெற்றி வாய்ப்பும் மிகப்பெரிய அளவில் சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கப் போகிறது. எந்தவிதமான சிக்கலும் சிரமமும் இன்றி பல்வேறு வகையான காரியங்களை சிக்கல் சிரமம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் சங்கடம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமையும் பல்வேறு வகையான நற்காரியங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் விரயத்திற்குள் செல்வதால் பணிச்சுமை என்பது சற்று அதிகரிக்கும். பணிச்சுமை அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகளும் எதிர்பாராத நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் திட்டமிடுதலை காட்டிலும் நிறைவான வெற்றியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். காரண காரியமின்றி மறுக்கப்பட்டு வந்த சலுகைகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் சிறு அலைச்சலை சந்தித்தாலும் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆடம்பர வீண் விரய செலவுகளை உறுதியாகவே பிரம்மாண்டமான படைப்புகளாகவும் பிரம்மாண்டமான திட்டங்களாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாகவே அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்த வளர்ச்சியை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதோடு அரசாங்க பணிகளில் நிரந்தர வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலமும் மனநலமும் புத்துயிர் பெறுவதால் பல்வேறு வகையான காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து நிரந்தரமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அனுதினமும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பல பணிகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.